ஆட்சி நல்லா இருந்தது.
எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
அவரை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
நேர்மையானவர்.
ஆ.
எல்லாத்தையும் மக்களையும் அனுசரித்து வழி நடத்துறது, அந்த மாதிரி ஒரு.
சரிங்கண்ணா. உங்கள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
அந்தியூருக்கு நாங்கள் ஒரு வேலையாக போயிருந்தோம். அப்போ போகும்போது போகிற இடத்துல எல்லாம் வழியில எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்தியூருக்கு எதுக்காக போனேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரோட வேலை விஷயமா போயிருந்தோம். போனதுக்காக ஒரு பிரயோஜனமாக அங்கே போய் ஒரு 2-3 பேர் வந்துட்டு நான் எம்ஜிஆர் ஐயாவை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொன்னதை இப்போ நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்க எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, அவர் இப்போ இருந்திருந்தால் நல்லாயிருக்கும், இப்போ இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாத்தோட பதிலாகவும் இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் ஐயா வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தோட மனதிலையும் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இவங்கெல்லாம் சொல்லும் போது கேட்கும் போது இப்போ நாம் படிக்கிறது வைக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ நம்ம அந்தியூருக்கு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு அந்தியூரில் வந்துட்டு நான் ஒரு கடையில் இறங்கிக்கிட்டேன். அந்த கடையில் வந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட நான் பேசினது, அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. ரெண்டாவது, எனக்கு இப்போது எம்ஜிஆர் ஐயாவை இவங்கெல்லாம் சொல்கிறத பார்க்கும்போது அவரை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணுங்கிற ஆசை ரொம்ப அதிகமாகுது. ஆனாலும் முடியாது.
சொல்லுங்க.
அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் சின்ன பசங்க வளர்ந்துருந்தோம் மணி நமக்கு தெரியாதுல்ல.
அதனால முழுசா அது கரெக்டாக சொல்ல முடியாது.
அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் இறக்குற போது நாங்களாம் படிச்சுட்டு இருக்கிறோங்கம்மா.
ஆ.
எம்ஜிஆர் பற்றி அவ்வளோ தெரியாது நமக்கு.
ஆனால் அது கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல?
கேள்விப்பட்டிருக்கிறோம்னா அவர் சில நிறைய வேலைகள் செஞ்சுருக்காரு.
ஆ.
பல்வேறு உரிமைகளை மக்களுக்காக கொண்டு வந்திருக்காரு.
ம்.
அதெல்லாம் சொல்லலாம். எம்ஜிஆர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 70லேயே அந்த இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆ.
70 வாக்குலேயே அந்த ஆழ்குழாய் கிணறு, தண்ணீர் பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு பல்வேறு பகுதிகளில் வந்து ஆழ்குழாய் கிணறு வந்து அமைச்சாங்க.
ஆ. அவர் காலத்துக்கு முன்னாடியே.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். சத்துணவுலையெல்லாம் கொஞ்சம் மாறுதலை கொண்டு வந்தார்.
ஆ.
அது வந்து காமராஜர் காலத்தில் கொண்டு வந்ததுனா இருந்தால் கூட சத்துணவு பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அதையெல்லாம் கொஞ்சம் மாறுதலுக்கு உட்படுத்தி நிறைய பண்ணார்.
ம். ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பற்பசையிலேருந்து எல்லாம் கொடுத்தாரு.
எனக்கு வேணாம், சாப்பிட்டு உனக்கு ஏதாவது வேணுமா உனக்கு? சரி, அப்படியே என்னடா
ம்.
பற்பசைன்னா அப்போ அந்த கோல்கேட் பவுட்ரு கொடுத்தாரு.
ஜெகா
ஆ.
சத்துணவு வந்து கட்டாயமாக மதிய உணவு வந்து எல்லா, அதாவது ஆரம்ப பள்ளியில் மட்டும் இருந்ததை உயர்நிலை பள்ளிகளுக்கு கொண்டு வந்தார்.
வண்டியில ஜெகா போயிருக்கேன். எதுக்கு போறான்? வீட்டுக்கு ஃபோன் பண்ணி
உயர்நிலை பள்ளிகளுக்கு கொண்டு வந்தாங்க.
நான்
அப்புறம் பார்த்தோம்னா ஒரு
எங்க இருக்கிறான்
வேற இப்போ என்ன நம்ம ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்துக்கு வந்து நம்ம ஈரோடு மாவட்டம் பிரிஞ்சதுக்கப்புறம் ஜீவா போக்குவரத்து கழகம் அப்படின்னு கொண்டு வந்து ஜீவா பேர் வச்சார்.
ஆ. ஆ. ஆ.
நாங்களாம் வந்து பொது உடைமை இயக்கத்தில் வேலை செஞ்சோம், கம்யூனிஸ்ட் கட்சியில்.
வாரேன் வரலைங்கிறது அவருக்கு மாமனார் வாடகைன்னு சொல்லி என்னெல்லாம் பேசணும்னு சொல்லி அவன் வந்து பேசிட்டான்.
பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து திமுகவிலேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுக ஆரம்பிக்கிற போது அன்றைக்கி அவருக்கு பக்கபலமாக இருந்தவங்களாம் வந்து கம்யூனிஸ்டுகள் தான் இருந்தாங்க.
மாமா எங்க இருக்காங்க,
ம்.
குறிப்பாக சொல்ல போனால் கல்யாண சுந்தரம்,
இருக்காங்க, நேற்று தான் போயிருக்காங்க,
ஆ.
எம் கல்யாண சுந்தரம், இவங்கெல்லாம் வந்து பக்கபலமாக இருந்து அவரை வளர்த்து விட்டாங்க.
வீட்டில் இருக்கிறான், ஒய்ஃப் இருக்காங்க, வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டான். மாமா இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டான்.
அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த மாவட்டத்தில் வந்து செயல்பட்ட போக்குவரத்து கழகத்தை கூட ஜீவா போக்குவரத்து கழகம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பேர் வச்சார்.
சரி, நானும் போய் தான் இங்க இருக்கிறவங்கிறது என்னோட
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல்வேறு வேலைகளை வந்து கம்யூனிஸ்டுகளோட இணைஞ்சு அவர் செஞ்சுருக்காரு.
தேவர் அகாடமி நம்ம விசாரிச்சுன்னு வச்சுக்க, இந்த டைம்ல அவங்க விசாரிக்கலாம் இல்லை, ஜஸ்ட் பார்க்கலாம் அவ்வளோதானே.
அப்புறம் வேற வேற என்ன சொல்றது எம்ஜிஆர் பற்றி?
எங்க விசாரிக்க நிறைய நம்ம போகணும். வந்துருக்கான் பார்க்கலாம் போனோம் போறோம் அவ்வளோதான். என்ன இதுக்காக போகணும் விசாரிக்க?
அதாவது அடித்தட்டில் வாழ்கிற மக்களுக்கு கொஞ்சம் பட்டுக்கோட்டை நிறைய செஞ்சாருன்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பல்வேறு பாடல்களை எழுதி கொடுத்தாரு.
நல்லது பண்ண.
சரிங்களா? அந்த பாடல்களுக்கு வந்து இவர் வந்து நடித்தார். அந்த அடிப்படையில் அந்த பொது உடைமை சித்தாந்தம் வந்து மக்கள் மத்தியில் போச்சு. அதனால வந்து மக்கள் வந்து எம்ஜிஆர் வந்து அடித்தட்டு மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் கிரியேட் ஆச்சு. அதுக்கு வந்து பின்புலமாக இருந்து வேலை செஞ்சவங்க எல்லாமே வந்து இடதுசாரிகள் தான், பொது உடைமை சித்தாந்தத்தில் இருந்தவங்க தான்.
அதனாலதான் வந்து தேவையில்லாம ஒன்றும்
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதி கொடுத்த பாட்டு எம்ஜிஆர் வந்து அடித்தட்டு மக்கள்கிட்ட நிறைய எடுத்துட்டு போச்சு அவரை.
அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் சொல்லிட்டு போற பிரச்சனை இல்லை, புரியுதா?
அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் வந்து
அவன் சந்தோஷமா இருக்கா இல்லையா?
ரியாலிட்டியாக எப்படி இருந்தாரோ அதே மாதிரி வந்து மக்கள் மத்தியில் போனார்.
கேஸ் அந்த மாதிரி வார்த்தை வந்துச்சுன்னா
ம்.
சரிங்களா? அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக அரசாங்கம் அப்படின்னு வந்த வகையில் பார்த்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் கருத்துக்கள் போச்சு மக்கள் மத்தியில்.
எதுக்கு ரொம்ப
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து உங்களுக்கு இந்த கூட்டு குடிநீர் திட்டம்லாம் இப்போ வந்தது தான், பழைய முன்னையில இல்லை. இப்போ வந்து இவர் சொல்கிறாரு, அவர் ஒரு குறிப்பிட்ட விவசாயிகளுக்கு வந்து அது தனியார் திட்டங்கள் தான் கொண்டு வந்திருக்காரு. இப்போ எடப்பாடி கொண்டு வந்தது வந்து அவங்கவுங்க வந்து அவங்க விவசாய நிலங்களுக்கு வந்து தண்ணி கொண்டு வரதுக்கான வேலையை செஞ்சிருக்காரு. ஆனால் பெருசாக பொதுமக்களுக்கு ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல, பண்ணல.
குடிநீராக ஒன்றும் அதிகமாக வரல. ஆத்தண்ணின்றது வந்து பவானிலேருந்து பார்த்தோம்னா மூன்றோட மயிலம்படி இப்படி இந்த பகுதி எல்லாமே ஆத்தண்ணி குடிநீர் இல்லை, எல்லாமே போர் தண்ணி.
அதெல்லாம் வந்து பவானி ஆற்றுல இருந்து தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
காவிரி ஆற்றுல இருந்து கொண்டு வந்து இவங்க இப்போ கொண்டு வந்து விவசாய திட்டங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
விவசாய தனிப்பட்ட மனிதன் முறையாக கொண்டு வரோம்.
விவசாயிகளுக்கு தனிப்பட்ட முறையில் தான் கொண்டு
நீ போறாங்க என்ன
நம்ம ஊர் பொதுவாக எல்லா பொதுமக்களுக்காக குடிநீர் இல்லை.
இந்த விஷயத்துக்கு வந்து
அதெல்லாம் பழைய திட்டங்களில் தான் இப்போ வந்து இப்போ அந்தியூர் உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரம் ஒரு முறை தான் தண்ணி வருது.
போறோம்.
சரி சரி.
குடிநீர்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை தான் வருது. அதை வந்து நீங்கள் வாரத்தில் 2 முறை 3 முறை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஆனால் அதுக்கான திட்டங்கள் இன்னும் வந்து அரசு ஒன்றும் பண்ணவே மாட்டேங்குது. அதையெல்லாம் ஒரு நாங்களாம் தொடர்ந்து அதுக்கு வலியுறுத்திட்டே தான் இருக்கிறோம். அதுக்கான வேலைகள் இன்னும் நடக்க மாட்டேங்குது.
ஆறு பக்கமாக தான் இருக்குது, காவிரி ஆறு பக்கமாக தான் இருக்குது. அதுக்கு உண்டான பக்கத்தால் உண்டான ஊருக்கு வந்து காவிரி தண்ணி கிடைக்குது.
உங்களுக்கெல்லாம் ஆத்தண்ணி கிடைக்குதா இல்லையா?
இல்லை, எங்களுக்கெல்லாம் போகிற தண்ணி தான் கிடைக்குது.
இவங்க ஊர் பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றுலேருந்து 1.5 கிலோமீட்டர் இருக்குது, சங்கரவண்ண மலைன்னு சொல்லிட்டு மேட்டு ரோட்டை ஒட்டி.
ம்.
ஆனால் இவங்களுக்கு போர் தண்ணி தான் இன்னைக்கு வரைக்கும் விநியோகத்தில் இருக்குது, ஆத்தண்ணியில்.
ஆறு தண்ணி கிடையாது.
ஆனால் அங்கிருந்து நம்ம 30 கிலோமீட்டர் தாண்டி வந்து இங்கே ஆத்தண்ணி பாயுது.
எதனால?
விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு போயிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி
விவசாயத்துக்கா? இல்ல அவங்க சொன்ன அவங்க ஆளுங்க?
அதான் சொந்த நிலங்களுக்கு.
இல்ல அவங்க ஆளுங்க அப்படிங்க.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் அப்படிதான். குறிப்பாக வந்து அந்த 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 குடிநீர் திட்டம் இல்லை, அந்த விவசாய திட்டத்தில் வந்திருக்கிற அந்த கூட்டு திட்டத்தில் கூட அவங்க ஜாதிக்காரங்களை மட்டும்தான் அதில் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அதில் பயன்படுறாங்க.
ஆ. ம்.
மற்ற ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் யாரும் வேலை கொடுக்கறது இல்லை.
எம்ஜிஆர் ஐயா இருக்கும்போது ஜாதி பத்தி பேசினாரா?
ஜாதியை பற்றி பேசினாருன்னா அதான் அப்பெல்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரியாது. அடித்தட்டு மக்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருந்தார் அவர்.
எங்களுக்கு சின்ன வயசு.
ஏன்னா பொது உடைமை கட்சிகளோடு வந்து அவர் தொடர்பு இருந்ததுனால ஆதரவாக இருந்தார், அதை சொல்லலாம். ஆனால் அவர் எம்ஜிஆர் வந்து இந்த கட்சி உருவாக்கப்பட்ட நோக்கத்திற்கு எதிராக தான் இப்போ அந்த கட்சி போயிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்களை மேம்படுத்துவதற்காக தான் வந்து அவர் வந்து சினிமாக்கள்லேயே அந்த மாதிரி நடிச்சார். அவருக்கு அந்த மாதிரி படங்கள் அமைஞ்சது, அதனால நடிச்சார். நடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே அவர் அப்படியே கொண்டு வந்தார். ஆனால் அந்த கட்சி வந்து இன்னைக்கு அதுக்கு எதிராக நேராக போய் நேர்மறையாக போயிட்டு இருக்குது, எதிரான வேலை செஞ்சுட்டு இருக்கு. அடித்தட்டு மக்கள் வந்து அன்னைக்கு உறுப்பினராக இருந்தவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு மாறி அது மேல்தட்டு வர்க்கத்துக்கான கட்சியாக மாறி போயிடுச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற.
அண்ணாலாம் வந்து அவர் ஆட்சி காலத்தில் வந்து பண்ணும்போது, அதாவது இப்போ நாம் வரலாறாக படிக்கிறோம்.
ம்.
அது அண்ணா தான் வந்து கல்வி கொண்டு வந்தார். அடுத்தது வந்து உணவு கொண்டு வந்தார். எம்ஜிஆர் வந்த பிறகு மதிய உணவு கொண்டு வந்தார். அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் நம்ம வரலாறாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் வர ஜெனரேஷனில் என்ன நடக்கும்னே தெரியாது. யார் என்ன எந்த ஆட்சி வந்தாலும் எல்லாருமே நோட்டு நோட்டு கொடுத்தால் மட்டும்தான்.
இப்பயும் குழந்தைங்களுக்கு வந்து சத்துணவு குழந்தைங்க காலையிலயும் இப்ப உணவெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
அதான் போடுறாங்கங்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அது இப்ப அதுவும் அவங்க வந்து மதியான உணவு மட்டும் தான் கொண்டு வந்தாங்க. இப்ப வந்து 2 நேரம் உணவு அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
காலை உணவு கொண்டு வந்ததில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் எல்லா குழந்தைங்களும் வந்து காலையில் உணவு அது கரெக்டாக வந்து சாப்பிட்றாங்களா?
ம்.
அது இல்லாமல் எதா அவசர அவசரமாக படிச்சுட்டு அவங்க
அதாவது கவர்மெண்ட் குடுக்குற உணவு வந்து குழந்தைங்களுக்கு டைரக்ட்டா போகுதா?
போகுதா போகலையான்னு எப்படி தெரியுங்க?
ம். எம்ஜிஆர் ஐயா பத்தி சொல்லுங்க.
இல்லை, எம்ஜிஆரை பற்றி எனக்கு கொஞ்சம் தான் தெரியும். அப்போல்லாம் வந்து சின்ன வயசு, ஏதோ அந்த அவரோட படம் இதெல்லாம் தான் பார்த்துருக்கமே ஒழிஞ்சு அரசியலை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது.
ம். சரி, சரி.
ஆனால் அவர் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டார் அப்படிங்கிற அளவுக்கு நல்லா ஒரு.
அவர் ஆட்சி எப்படி இருந்தது?
அதான் ஆட்சி பற்றி எனக்கு தெரியாது. இல்லை சொல்லியிருக்கிறாங்க, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சார்.
ஆ. மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரு.
கலைஞர் ஆட்சியில் வரும்போது விவசாயிகளுக்கு நல்லதாக இருக்கும். இருக்கிற கவர்மெண்ட்டு மற்ற ஸ்டாஃபுகளுக்கு எல்லாத்துக்குமே கலைஞர் ஆட்சியில் வந்து கலைஞர் இருக்கும்போது சம்பள உயர்வு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மா கரெக்டாக செஞ்சிட்ருந்தாங்க. சம்பள உயர்வுனா அடுத்தது டிரைவர் சம்பள உயர்வு கேட்குறாங்களா, சிஎல் ஏற்று டீச்சர்லாம் ஒரு தடவை டீச்சர் வாத்தியார் இதெல்லாமே எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
ஸ்ட்ரைக் பண்ண.
அப்போ புதுசாக டீச்சர் வாத்தியார்லாம் உள்ளே கொண்டு வந்துடும்னு சொன்னோடனே எல்லோரும் ஓடிட்டாங்க. அது ஒரு ஸ்டாண்டர்டாக பண்ணணும். எந்த ஆட்சி வந்தாலும் சரி, அது ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஓகே,
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
நன்றி.